தமிழகத்திலையும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அவங்க வந்துட்டாங்கன்னா, அதனால யாரை தேர்ந்தெடுக்கணுங்கிற என்று பொறுப்பும் விழிப்புணர்வும் கடந்த காலங்களை விட இப்போது நமக்கு அதிகமாக உள்ளது. என் மக்கள்கிட்ட நான் சொல்லுவது எனக்கு உரிமை, நான் சொல்லுவேன். என் மக்கள்கிட்ட என்ன நடந்துகிட்டு இருக்குங்கிறத நான் சொல்லணும். அதுக்கு தான் தஞ்சாவூர் மாவட்ட செயலாளர் எல்லாரையும் கூப்பிட்டு பொதுச் செயலாளர் அழைச்சு டெய்லி வேலை வாங்க, நம்ம மக்களை கூட்டுவாங்க. எத்தனை பேர் இருக்காங்கிறதெல்லாம் எனக்கு முக்கியம் இல்லை. ஒரு நூறு இரநூறு பேர் ஆரம்பி மக்கள் மத்தியில போய் எல்லார்ட்டையும் சொல்லட்டும். இன்னைக்கு தேர்தலுக்குள்ள நம்ம ஓட்டு போட முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்குறான்னா அவன் எவ்வளவு பண்ணியிருக்கான்னு நினைச்சுக்கோங்க. தமிழ்நாட்டிலே வந்துருவான். ஆனா வரவிடாம பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு ஆட்சி. ஆனால் தளபதி அவர்கள் இருக்கிறதுனால இவ்வளவு நேரம் உள்ள வரல. அவனும் ஒரு ஐபிஎஸ் ஆபீசரை போட்டு பார்த்தான், ஒரு ஜாதி ரீதியா பல்வேறு பேரை போட்டு பார்த்தான், பேர்லாம் சொல்ல விரும்பல. இந்த ஜாதியில போட்டான், கொஞ்ச நாள் இருப்பான், அப்புறம் அந்த ஜாதியில போட்டான், அவங்கள கொஞ்சம் கவர் பண்ணு, இந்த ஜாதியில போட்டான் கவர் பண்ணான். சரி, அந்த இளைஞர்கள்லாம் நல்ல பேச்சாளர் ஒருத்தரை பிடிச்சனும் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரை அவன் வளர்த்து விட்ட ஆஃபீஸரு, ஆர்எஸ்எஸ் சங்கிகள் வளர்த்து விட்ட ஒரு ஆஃபீஸரை கூட்டு வந்து இங்கேயும் போட்டான். அவனு நல்லா பேசினான்னு சொல்லி எல்லாரும் கவர் பண்ணோம். அப்புறம் என்னாச்சு, சரி சரி இவன் பிடிச்சி போச்சு, இன்னொரு ஜாதியிலேருந்து ஒருத்தனை போடலாம் அப்படின்னு சொல்லி அவங்களையும் போட்டு ஜாதி ரீதியாகவும் பார்க்குறான், எல்லா லெவல்லையும் நம்மளை என்னென்னமோ பண்ணி பார்க்குறான். தமிழ்நாட்டில் ஏன்னா பெரியார் வந்து கடவுளே இல்லை, கடவுளை கும்பிட்றவன் முட்டாளுங்கிறான், அவரையும் கும்பிட்றான், முருகன் கோயிலுக்கும் போகிறான், இந்த கோயிலுக்கும் போகிறான், இவங்க யாரா இவங்க அப்படின்னு புரிஞ்சிக்க முடியாமல் ஒரு சூழ்நிலையை தான் இன்றைக்கு தமிழர்கள். நீங்கள் எங்களை குழப்ப வரீங்களாடா, நாங்கள் உங்களை குழப்புறோண்டான்னு நம்ம குழப்பிக்கிட்டு இருக்க ஆட்கள் தான் நம்ம, சாதாரண ஆட்கள் இல்லை நம்ம. அதனால் அப்படிலாம் நம்ம விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம பிள்ளைங்கள்லாம் இனிமே ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உள்ளே போகணும். எங்கள் ஸ்கூலில் ஒரு கேஸுங்க, ஒரு இஸ்லாமிய தர்காக்குள்ள ஒருத்தர் உள்ளே போய் ஜெய் ஸ்ரீராம்னு கத்துறார். உடனே அங்கே பிரச்சனை ஆயிடுது, வழக்கு வருது, கோர்ட்டுக்கு போகுது. ஜட்ஜு கேட்குறார், ஜெய் ஸ்ரீராம் சொல்கிறது தப்பா அப்படின்னு அந்த கோர்ட்டு வழக்கை தள்ளுபடி பண்ணிட்டார். அப்போ நம்ம ஆரம்பிச்சிடலாமா? அல்லேலூயா ஆரம்பிச்சிருவோமா? நமக்கா சொல்ல தெரியாது. இன்னொருத்தர் சொல்கிறாரு, ரெண்டு கோயில்களுக்குள்ள இடத்து பிரச்சனை. அந்த இடத்து பிரச்சனையில் அவர் ஜட்ஜ்மெண்ட் தீர்ப்பு எழுதின ஜட்ஜு சொல்கிறாரு, நான் இந்த வழக்கை பற்றி சிந்தித்து எழுத ஆரம்பித்தேன், குழப்பமான சூழ்நிலை இது, எனவே பகவான் ராமன் சொன்னதுபடி நான் தீர்ப்பு எழுதியிருக்கேன் அப்படிங்கிறான். ரெக்கார்டெலாம் வச்சுருக்கேன். அப்போ என்ன மீறும், என்ன அர்த்தம்? அப்போ வழக்குக்கு சாட்சிகள் வேணாமா, ஆவணங்கள் வேணாமா? எப்படி? என் கடைசி நம்பிக்கை அந்த கோர்ட்டு தான். அங்கேயும் போய் நமக்கு இந்த மாதிரியான சூழ்நிலை நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் மறந்துவிட வேண்டாம்.